The Shared River, Elephants and Ants. யானை கூட்டமும் எறும்பு கூட்டமும். நான் உங்க ரகுநாதன் பேசுகிறேன். நான் இன்றைக்கு யானை கூட்டமும் எறும்பு கூட்டமும் கதை சொல்லப் போறேன். இந்த கதை பிடித்து இருந்தால் Raghunathan Srinivasan சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் செய்யுங்க, லைக் பட்டனை அழுத்துங்கள். பிடித்து இருந்தால் சேனலை Subscribe செய்யுங்கள். வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு காட்டுக்கு நடுவுல இருக்கிற ஆத்துக்கு ஒரு யானை கூட்டம் வந்துச்சு. அந்த ஆத்துல நிறைய தண்ணி இருக்கிறத பார்த்த யானைங்க ரொம்ப குதூகலத்தோட அந்த தண்ணியை எல்லாம் கலங்கடிச்சுச்சுங்க. அப்ப பக்கத்துல வாழ்ந்துகிட்டு வந்த எறும்பு கூட்டம் எல்லாம் சேர்த்து, இது எல்லாருக்கும் பொதுவான ஆறு. இந்த காட்டுல இருக்கிற எல்லா மிருகங்களும் இந்த தண்ணியத்தான் குடிச்சு உயிர் வாழுறாங்க. அதனால தண்ணிய கலங்கல் பண்ணாதீங்கன்னு சொல்லுச்சுங்க. அத கேட்காம எல்லா யானைகளும் ஆத்து தண்ணிய கலங்கடிச்சுச்சுங்க. இத பார்த்த எறும்புகளுக்கு ஒரே கோபமா வந்துச்சு. மறுநாள் எல்லா எறும்புகளும் இலையில செஞ்ச சின்ன படகுல ஏறி அந்த ஆத்துல மிதக்க ஆரம்பிச்சுச்சுங்க. யானை கூட்டம் வந்து தண்ணி குடிக்க ஆரம்பிச்சதும் ஒவ்வொரு எறும்பா யானையோட துதிக்க வழியா உள்ள போய் கடிக்க ஆரம்பிச்சுச்சுங்க. வலி பொறுக்க முடியாத யானைகள் தறிகெட்டு ஓட்டுச்சுங்க. அப்பத்தான் சின்ன எறும்புகளை உதாசீனப்படுத்துனது தவறுன்னு எல்லா யானைகளுக்கும் புரிஞ்சது. காட்டு பொது சொத்தான ஆத்த அழுக்கு பண்ணதுக்கு மன்னிப்பு கேட்டுச்சுங்க.
நன்றி, வணக்கம்.